T20 உலகக்கோப்பையில் பங்கேற்கவுள்ள இந்திய அணியை BCCI அறிவித்துள்ளது. ஜூன் மாதம் தொடங்கவுள்ள T20 உலகக்கோப்பை தொடரை அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் இணைந்து நடத்துகின்றன. வீரர்களை தேர்வு செய்வது தொடர்பாக BCCI செயலாளர் ஜெய்ஷா தலைமையில் மும்பை ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு 15 பேர் கொண்ட இந்திய அணியை தேர்வுக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி இந்திய அணியின் கேப்டனாக ரோஹித் சர்மாவும் துணை கேப்டனாக ஹர்திக் பாண்டியாவும் செயல்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்திய அணியின் நம்பிக்கை நட்சத்திரங்களான விராட் கோலி, சூரியகுமார் யாதவ், ரிஷப் பந்த், ரவீந்திர ஜடேஜா, ஜஸ்பிரித் பும்ரா ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். தற்போது IPL சிறப்பாக செயல்பட்டு வரும் யசஸ்வி ஜெய்ஸ்வால், சஞ்சு சாம்சன், சிவம் துபே, அக்ஷர் பட்டேல், குல்தீப் யாதவ், யுஸ்வேந்திர சஹல், அர்ஷ்தீப் சிங், முகமது சிராஜ் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். மேலும் மாற்று வீரர்களாக சுப்மன் கில், ரிங்கு சிங், கலீல் அகமது, ஆவேஷ் கான் ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர். இந்திய அணியில் தமிழக வீரர்களான ரவிச்சந்திரன் அஸ்வின், தினேஷ் கார்த்திக் உள்ளிட்ட யாரும் இடம்பெறாதது ரசிகர்களிடையே பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதேபோன்று மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட KL ராகுல், இஷான் கிஷன், ஸ்ரேயாஸ் ஐயர், ருதுராஜ் கெய்க்வாட், திலக் வர்மா, மயங்க் அகர்வால் ஆகியோருக்கும் இந்திய அணியில் இடம் கிடைக்கவில்லை. காயத்திலிருந்து மீளாததால் முகமது ஷமிக்கு வாய்ப்பு வழங்கப்படவில்லை.